திருப்பள்ளி எழுச்சி பாடல் எண் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினார் ஒருபால் துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன் அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இசைவாணர் ஒருபுறம், இசைத்தலோடு வழிபடுவோர் மற்றொரு புறம் மந்திரமும் தோத்திரமும் ஓதினர் என்பார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் என்றார். சுருதங்களால் துதித்து தூ நீராட்டி தோத்திரங்கள் பல சொல்லி தூபம் காட்டி என்ற திருநாவுக்கரசர் வாக்கையே உட்கொண்டு துண்ணிய பிணைமலர் என்றது நெருக்கமாக தொடுக்கப்பட்ட மாலை வகை என்றபடியாக பழக மாமலர் பறித்திண்டை கொண்டு இறைஞ்சுவார் பால் செறிந்த குழகனார் என்ற திருஞான சம்பந்தர் வாக்கினால் இண்டை கன்னி முதலிய மாலை வகையினை கொண்டு வழிபடுவார் என்று இங்கு நாம் விளக்கம் கொள்ள வேண்டும். அன்பர்கள் கையும் தலைமிசை புனை அஞ்சலி என கண்ணும் பொழிமழை ஒழியாதே பெய்யும் தகையனவாகிய நிலையில் நின்று வழிபா வழிபடுவார்களா ஆதலின் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் என்றார். தொழுத கையினர் துலங்கிய மெய்யினர் உருகிய தொடர்போடும் அழுத கண்ணினர் அன்பினர் என்ற உபதேச காண்டவடி இதனை விளக்குவது போல மாணிக்க வாசகர் அமைத்துள்ளார். இதனால் அதிகாலையில் அன்பர்கள் இறைவன் திருமுன்பு நிற்கும் நிலை நன்கு கூறப்பட்டிருக்கிறது இந்த பாடலில்.